இந்த ரெண்டாண்டு காலத்துல ஒருத்தர் ஜெயிக்க வச்சு போய் உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படின்னு என் தங்கை அபிநய சொன்ன மாதிரி, அந்த ஊழல் கூட்டத்துல இன்னொரு ஒருத்தர் அனுப்புறதுக்கு பதிலா அந்த ஊழலை ஒழிக்க போராடுகிற ஒரு கூட்டத்துல ஒருத்தர் அனுப்பி பாருங்களேன். நீங்க ஒரே ஒரு மகள் என்று நினைக்காதீர்கள். ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு போவதில்லை. பெற்றோர்களே, பெருமக்களே, என் உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி தான் இந்த தீக்குச்சி. பத்த வையுங்கள், ஒரு புரட்சி தீயை கொளுத்தி விடுங்கள். புரட்சி எப்படி? ஒரு புள்ளியிலிருந்தான் தொடங்கும். ஒரு புள்ளியிலிருந்து தான். என்ன பெரிய கோலம் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்திலிருந்து தான் தொடங்கியது. கவிப்பேரரசு வைரமுத்து. அப்படி எல்லா புரட்சிகர மாறுதலும் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. இந்த உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளிவித்து விட முடியாத உலகத்தீரே. இந்த உலகத்தில் இருக்கிற இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் லெனினியம், அப்படித்தான் பௌத்தம், அப்படித்தான் சமணம், அப்படித்தான் வைணவம், அப்படித்தான் கிறிஸ்தவம், அப்படித்தான் இஸ்லாம், எல்லாம் அப்படித்தான். இவர் யார் சொல்வதற்கென்று தள்ளி வைத்து விட முடியாது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நாளைக்கு நாற்பது பேர், நாளைக்கு நானூறு பேர், நாளைக்கு நாலாயிரம் பேர், நாளைக்கு நாலு லட்சம் பேர், நாளைக்கு நாலு கோடி பேர், அப்புறம் நாடே கேட்கும், அப்புறம் உலகம் பார்க்கும். இதுதான் உலகம் முழுமைக்கும் நிகழ்ந்த வரலாறு. தனி ஒரு மனிதன் Seeman முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு, என் நிலையில் நின்று வென்று காட்டு, என் அளவுக்கு ஓட்டை பெற்று காட்டு, நான் அரசியலை விட்டு விலகிறேன். எனக்கு தந்த நெருக்கடி, ஆறு தேர்தல்களில் நான் போட்டியிட்ட சின்னத்தை பறித்துக் கொண்டீர்கள். வேட்பாளர் அறிமுகம் வரை எனக்கு சின்னம் என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் நாள் சின்னம் இந்த சின்னம், இது இந்த வாக்கு பெட்டியில் இருக்கிறதா? அது இல்லை, வேற சின்னம். இதே மைக்கு வேற சின்னம், வேற வடிவத்தில். ஒரு சின்ன பயலை அவன் தம்பி தங்கைகளையும் பார்த்து என்ன பயம், நீ என்ன பெரிய கிங்காங்க, நீ நீ என்ன பெரிய பரமாத்மா, பாரத நாட்டையே ஆள்கிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடைத்தேர்தலை போட்டி போடல? ஈரோடு கிழக்குல எங்க ஐயா Eappadi Palanisamy முதுகுக்கு பின்னாடி நின்னீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்க ஐயா அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க. சிங்காதி சிங்கவா, நான் நேர்ல நிக்கிறேன், நீ நில்லு. என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டி நின்னு வாங்கி கேட்டு பாத்துருவோம். இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? இப்பவும் ஐயா ஸ்டாலினுக்கு சொல்றேன், திராம் திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர், ரெண்டே பேரு. சாராய கடை கல்லு கடை ரெண்டு மோதுவோம். டனி நீட்டணி சீட்டணி எல்லாம் தள்ளிவிடு. ஸ்டாலின் Seeman, கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன், நேருக்கு நேரம் மோதுவோம். dmk வெர்சஸ் NTK. திராவிடமா தமிழ் தேசியமா? ஒழிக்கப்பட வேண்டிய தீயதே திராவிடம் தான் இந்த நாட்டில். திராவிடம் உறுதியாக நின்றால் ஏது இந்தியம்? ஏது நீ முதுகில் சுமக்கவில்லை என்றால் அவனுக்கு இடமேது இங்கே? எப்படி காங்கிரஸ், எப்படி பாரதிய ஜனதா? இந்த திராவிட கட்சிகள் தோளில் தூக்கி சுமக்கவில்லை என்றால் இவர்களுக்கு நிற்க இடமேது?
ஏது எங்கே இருப்பார்கள் இவர்கள்? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக ஒட்டி கொண்டு திரிகிறார்கள் இவர்கள். இன்னைக்கு சொல்லு பாப்போம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, இப்படி பாருங்க. ஒரு திரைப்படத்தையே எடுத்து பாருங்க, ஒரு சினிமா, ஒரு படம். சாராயம் யாரு விற்பா? யாரு விற்பா? எத்தனை படங்களில் சாராயம் காட்டுக்குள்ள ஊரல் போட்டு விற்பான், கள்ளக்கடத்தல் செய்வான். இவன் மலையை வெட்டி மணலை வெட்டி கடத்துறான், அதுவும் கள்ளக்கடத்தல் தான், கொள்ள குற்றம் தான். எல்லாவற்றுக்கும் காசு கேட்பான். ஒருத்தன் புதுசா கட்டடம் கட்டுறானா, பத்து ரவுடி வந்து காரை போட்டு, அண்ணனுக்கு வந்து தேர்ட்டி பெர்சன்டேஜ் முப்பது விழுக்காடுக்கு அங்கே வந்துடணும், கமிஷன் வந்துடணும். இது யாரு கேப்பா? வில்ல, கெட்டவன், டான், அயோக்கிய பைய, திருட்டு பைய கேப்பா, கெட்டவன். கமிஷன் யாரு கேப்பா? அவன் தான். எல்லா திருட்டு வேலையாப்பா. ரோடு போடுறதா கமிஷன், குளம் வெட்டுறதா கமிஷன், ஏரிய தூர் வர்றதா கமிஷன். இதெல்லாம் யார் செய்வா? கெட்டவன். இதெல்லாம் யார் தடுப்பா? ஹீரோ. இப்ப கெட்டது இதையெல்லாம் செய்யறது யார்? இந்த திராவிட கட்சிகள், ஆட்சிகள். வில்ல யார்? திராவிட மாடல் கோஷ்டி. இதெல்லாம் தடுக்க போற ஹீரோ யார்? பிரபாகரன் பிள்ளைகள், தமிழ் தேசிய கோஷ்டி. ரெண்டுக்கும் சண்டை. அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. தினம் ஜெபிக்கிறீங்க, தினம் தொழுறீங்க, தினம் கோயிலுக்கு போய் வழிபடுறீங்க. ஆனால் இந்த அயோக்கியர்களுக்கே வாக்கு செலுத்தி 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 வெல்ல விடுறீங்க. இது எப்படி உங்களால சகித்துக்கிற முடியுது? உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா?